சசிகலாவை அலற விடும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி விட்டுருங்க. அதிமுகவிலே சசிகலா எப்பேற்பட்ட ஒரு தலைவர், அதாவது அரசியல் அனுபவமிக்க தலைவர். ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே சசிகலாவுடைய செல்வாக்குகள் எவ்வளவு இருந்தது, எப்படி இருந்தது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்று சசிகலா ஒரு மூலையிலே ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். சசிகலா அவர்கள் செய்த பிரச்சனை, செய்த துரோகங்களின் காரணமாகத்தான் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஓரம் கட்டப்பட்டார். சசிகலா அம்மையாரும் டிடிவி தினகரனும் வெளியேற்றப்பட்டதற்கு 100க்கு 90% பங்கு ஓபிஎஸ் இருக்கிறது. ஓபிஎஸ் மூலமாகத்தான் அந்த இருவருமே அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அதற்கடுத்து ஓபிஎஸும் வெளியேற்றப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அரசியல் அனுபவமிக்க ஒரு தலைவராக இருந்துமே ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலிருந்து அதிமுகவிலே தன்னுடைய கட்டுப்பாட்டிலே பல நபர்களை வைத்திருந்தாலுமே இன்றளவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை மீறி சசிகலா அம்மையாரால் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டு. இப்பொழுதுமே எடப்பாடி பழனிசாமி சரி என்று சொன்னால் மட்டும்தான் சசிகலா அவர்கள் அதிமுகவிலே காலடி எடுத்து வைக்க முடியும். சசிகலாவின் பின்னால் தொண்டர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா அதற்கும் வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு. அப்படி ஒருவேளை அதிமுக சசிகலா அம்மையாரின் கைவசம் மட்டும் போயிருந்தால் மன்னார்குடி குடும்பத்துடைய மாஃபியா கட்சியாக மாறி இருக்கும் அப்படின்னு கூட சொல். அதையெல்லாம் தடுத்து நிறுத்தியவர் தான் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.